பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன சொன்னீங்க ஒய்ஃபா? இங்கே பாருங்க, நான் தான் கோபியோட பொண்டாட்டி. அவங்க ரெண்டு பேரும் மியூச்சுவலாக டைவர்ஸ் வாங்கிட்டாங்க. இனி அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. முதல்ல நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்கன்றாங்க. சொல்லிட்டா கோர்ட்டு சொல்லிட்டா ஒரு பேப்பரில் கையெழுத்து போட்டுட்டா எல்லாமே போயிடுமா? இங்கப்பா நீ வேணும்னா கோபி கிட்ட கேட்டுப்பாரு, கோபி வந்து கண்டிப்பாக உண்மையை சொல்லுவான். அவன்கிட்ட கேட்டுப்பாரு, அவன் கரெக்டாக வந்து உண்மையை என்னன்றதை சொல்லுவான். நீ வந்து இந்த மாதிரியெல்லாம் பேசிட்டு இருக்காத. கோபிக்கு ஏற்ற பொண்ணுன்னா அது எப்போவுமே ராதிகா மட்டும் கிடையாது. கோபிக்கு ஏற்ற பொண்ணு அது ராதிகாவே கிடையாது. என்னுடைய விருப்பப்படி என்னுடைய மகன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டது அவன் வந்து தான் பாக்கியா. எக்காரணத்தை கொண்டு எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலுமே என்னுடைய மருமகனா அது பாக்கியா மட்டும்தான், ராதிகா கிடையாதுன்றாங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் வேற வழி இல்லாமல் பையன் கூட இருக்க முடியலன்றதுக்காக ஓசி சோறாதான் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க உங்கள் மருமகளோட காலடியில். ஏன்னா அவங்க வந்து நீங்கள் எது சொன்னாலும் வாயை மூடிக்கிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உங்களை விட்ட வேற யாரும் கிடையாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் எல்லா விஷயத்துக்கும் பொறுமையாக இப்போ வரைக்கும் உங்களுக்காக அவங்க சோறு போட்டுட்டு இருக்காங்க. இல்லைன்னா நீங்கள் அனாதை மாதிரி தான் நிற்கணும்னு சொல்லிட்டு ராதிகா பேசுனதை கேட்டதும் பாக்கியா பயங்கர கோவப்படுறாங்க. ஈஸ்வரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு பாக்கியா என்ன பதிலடி கொடுக்க போறாங்கிறத வர போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.